எப்படி பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகும், யாரால் விடுதலை உண்டாகும் என்பதை அறிவிப்பதுதான் பாதையை செம்மை ஆக்குதல் ஆகும். கர்த்தர் செம்மை ஆக்குகிறார், நீதிமானுடைய பாதையை செம்மையாக்குகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது, அவன் வழி விலகும் பொழுது, இடதுபுறம் வலதுபுறம் சாயும் போது பாதை இதுவே அப்படின்னு சொல்றதான காரியம் தெரியுமா? He smoothening your path. உன்னை திரும்ப நீதியின் பாதையில வந்து நிற்க சொல்லுகிறார் என்று அர்த்தம். உனக்கு சந்தேகம் வரும் பொழுது, கர்த்தரே தேவன் என்பதில் சந்தேகம் வரும் பொழுது அவர் அமர்ந்திருக்கவே மாட்டார், உனக்கு உணர்த்துவார். ஒன்று விலகி ஓடியே போயிடணும், கர்த்தர் தெய்வம் இல்லைன்னு ஓடி போயிடணும். இல்லைன்னா இந்த கர்த்தரை அன்றி வேற தெய்வம் இல்லை என்கிறதான அடிப்படை சத்தியத்துக்கு வந்து நின்று விட வேண்டும். அப்ப ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல 3, 4, 5 வசனங்களை வாசிக்கலாம். எப்படி பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகும், யாரால் விடுதலை உண்டாகும்? ஏசாயா 40, 3, 4, 5. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வழியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும். முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது எவ்வளவு அற்புதமாக நற்செய்தி, சுவிசேஷ வார்த்தை அதில் சொல்லப்பட்டு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு புரியணும். ஏனென்று சொன்னால், நீங்க இந்த நாட்களில் 20ஆம் நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டில் நீங்கள் கேட்கிற சுவிசேஷமெல்லாம் சுவிசேஷம் கிடையாது. எல்லாமே மோசம்னு சொல்லலை நான். ஆனால் கேட்கிற வார்த்தைகளில் 90% சுவிசேஷ வார்த்தைகளே கிடையாது. ஏன் தெரியுமா? நீங்கள் சுவிசேஷ வார்த்தையில என்ன கேட்கிறீர்கள்? நீங்க எப்படி ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட முடியும்? விசுவாசத்தை வைக்கிறதுனால் ரட்சிக்கப்பட முடியும்? யாருடைய நாமத்தின் மேல விசுவாசத்தை வைக்க வேண்டும் என்கிறதான காரியம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இயேசு Christ வை சுவிசேஷம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி காண்பிக்கிறது. இவரே கர்த்தர் என்று நீ விசுவாசிக்க வேண்டும், இவருடைய நாமத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இதுதான் சுவிசேஷம், எல்லாருக்கும் தெரிந்த சுவிசேஷம். ஆனா இந்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுகிறது? கர்த்தருக்கு, அதாவது பரலோக தேவனுக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வழியில நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள். அந்த கர்த்தர் என்பவர் உன்னுடைய தேவன் என்று அறிவிப்பதுதான் சுவிசேஷம். இன்றைக்கு எத்தனை பேரு, எத்தனை சபைகள் நம்ம பார்க்கிறோம்ல, கோடானு கோடி சபைகள் உண்டு. எத்தனை சபைகள் இயேசு Christ வை காண்பித்து கர்த்தர் என்று சொல்லுகிறது? எல்லா சபைகளும் 100% சபை சொல்லும். ஆனால் இயேசு Christ வை காமித்து கர்த்தரே தேவன், அவரை அன்றி ஒரு தேவன் இல்லை அப்படின்னு எத்தனை சபைகள் சுவிசேஷத்தை தைரியமா அறிவிக்குது? எது தடை செய்கிறது? இயேசு Christ வும் கர்த்தர் என்று சொல்லுகிற கூட்டம் ஒன்று காணப்படுது.
ஆனால் கர்த்தரே தேவன் என்று சொல்லுகிறதான கூட்டம் எத்தனை காணப்படுது? கொஞ்சம், ரொம்ப கொஞ்சம். அதனால்தான் ஆண்டவர் சிறுமந்தன்ற வார்த்தையை பயன்படுத்துறார், சும்மா கிடையாது. சிறுமந்தையே என்று சொல்லுகிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னா, பெருமந்தை அவரது கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க, பெருமந்தை அவரது கிடையாது. பெருமந்தைக்குள்ள நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம தேவ பிள்ளைகள் இல்லைன்னு அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ளணும் அந்த பாயிண்ட்டை. இல்லை என்று சொன்னால் தேவன் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெருமந்தைன்னு சொல்லுவாரு. கிடையாது, சிறுமந்தையே, சிறுமந்தையே பயப்படாத, நீ இந்த ஜனங்களினால அவமதிக்கப்படுவ, இந்த உலகத்தினால தள்ளப்படுவ, ஆனா பயப்படாத, உன்னுடைய மேய்ப்பன் நான். சிறுமந்தையே பயப்படாத, உனக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் பிதா பிரியமாயிருக்கிறார் என்று சொன்னார். அப்ப நமக்கு தெரியணும், பெருங்கூட்டத்திலே நாம ஒருவரா, சிறு கூட்டத்திலே நாம் ஒருவரா? பெருங்கூட்டத்திலே ஒருவர் என்றால் சந்தோஷமா இருக்கும். பெருங்கூட்டத்திலே ஒருவர் என்று சொன்னால் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் கிடைக்கும். பெருங்கூட்டத்தில் ஒருவர் என்று சொன்னால் நம்ம சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இருக்கும். ஆனா ஒரு சிந்தித்து பார்க்கணும், ஆண்டவர் பெருங்கூட்டத்தில் நீ ஒருவன் என்றாரா, சிறு கூட்டத்தில் நீ ஒருவன் என்றாரா? சிறு பூச்சியே என்றாரா, பெரும்பூச்சியே, பெருஞ்சனம் கூட்டமே என்றாரா? கொஞ்சம் யோசித்து பார்க்க, சந்தோஷப்படணும் சில நேரத்துல. ஓ, சிறு கூட்டமா தான் நம்ம இருக்குமா? ஓ, நம்முடைய நம்பிக்கை அநேகருக்கு இல்லை அப்படின்றதுனால வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோமா? சந்தோஷப்படணும். சிறுமந்தை அப்படின்னு சொன்னா கர்த்தர் நம்மை பார்த்து பேசுகிறதான வார்த்தையா இருக்கிறது. அப்ப இயேசு Christ வை காண்பித்து கர்த்தர் என்று சொல்லுகிற கிறிஸ்தவம், கர்த்தரே தேவன், ஒரே ஒரு கர்த்தர். முன்னாடியே சொன்ன நான் ஆரம்பத்திலே நான் சொன்ன உங்களுக்கு, தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று விசுவாசிக்கணும், கர்த்தரே தேவன் என்று விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசித்ததான ஆபிரகாமுடைய விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது என்று நான் உங்களுக்கு காண்பித்தேன். அப்படி இருக்கும் பொழுது ஏசாயால தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சுவிசேஷம்னா என்ன, நற்செய்தினா என்ன, பாவத்திலிருந்து மீட்புனா என்ன என்று சொல்லும் பொழுது, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வழியில நம்முடைய தேவனுக்கு. அப்ப நம்முடைய தேவன் தான் இறங்கி வராரு மனுஷனா, வழியை ஆயத்தப்படுத்துங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. பாருங்க, கர்த்தருடைய மகிமை. நேற்று நான் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். பிதாவினுடைய மகிமைனா இயேசு Christ வை குறிக்கிறது, வேற யாரையும் குறிக்கல, இயேசு Christ வை குறிக்கிறது. ஏன் என்று சொன்னால் அது அவருடைய மகிமை. கர்த்தரின் மகிமை, கர்த்தர்னா பரலோகத்தின் தேவன், ஒன்றான மெய்தேவன் என்ற அர்த்தம். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை காணும். இயேசு Christ அப்படி நடந்து போறாரு அப்படின்னு சொன்னா, கலிலேயாவுல யூதேயா பிரதேசத்துல நடந்து போறாரு அப்படின்னு சொன்னா கண்ணு இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், யாரு ஒருத்தர் நடந்து போறாரு.
ஆனால் என்ன தெரியுமா உண்மை? அது கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகி மாம்சமான யாவரும் கண்டார்கள். ஆனா தெரியல, கர்த்தர்னு தெரியல. யாரோ ஒரு மனுஷன் நம்மள மாதிரி போயிட்டே இருக்காருப்பா அப்படின்றாங்க. இன்னொருத்தர் சொல்றாங்க அவர் பெரிய தீர்க்கதரிசிப்பான்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் சொல்றாங்க ஓ அற்புதங்களை செய்யறாருன்னு சொல்றாங்க. உடனே கூட இருக்க ஜனங்கள்லாம் ஓடுறாங்க. என் கண்களை திறணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கூட வந்து கத்த ஆரம்பிக்கிறான். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாள்ல காணப்படுதே ஒழிய, ஓ பரலோகத்தின் தேவன் மனுஷனாக நடந்து கொண்டிருக்கிறார், கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாய் இருக்கிறது, மாம்சமான யாவும் ஏகமாய் அதை கண்டது என்பதை உணராது போனார்கள். ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்துக்கு போவோம். 9வது வசனம் சொல்லுகிறது, சீயோன் என்னும் சுவிசேஷகியே நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு, எருசலேம் என்னும் சுவிசேஷகியே நீ உரத்த சத்தமிட்டு பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி இதோ உங்கள் தேவன் என்று கூறு. அதனால தான் நான் சொன்ன உங்களுக்கு ஆரம்பத்தில் நான் சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும். என்ன அதாவது இந்த நாளில், இந்த நூற்றாண்டில், அதுக்கு முதல் நூற்றாண்டில், நம்ம சந்திக்கிற நூற்றாண்டுகள், அதற்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா ஆதி திருச்சபைக்கு அப்புறத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தவறான சுவிசேஷம், வேறொரு சுவிசேஷம், வேறொரு இயேசு, வேறொரு ஆவி, இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது என்று நான் உங்களுக்கு ஏற்கனவே போதித்திருக்கிற வேத வசனங்களின்படி. அப்போ இந்த வசனத்தை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க. இது என்னதான் சொல்லுகிறது இந்த வசனம்? ஏசாயா 40:9, சீயோன் என்னும் சுவிசேஷி, நீ சுவிசேஷம் சொல்ற, நற்செய்தி சொல்ற, நீ கிறிஸ்தவன், oh it's a commandment for everybody அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் சொல்ல போறனா என்ன தெரியுமா நீ சொல்லணும் பாரு. நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு, எருசலேம் என்னும் சுவிசேஷியே நீ உரத்து சத்தமிட்டு கூப்பிடு, பயப்படாம சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி. யார் இடத்துல அறிவிச்சாலும் சரி, பட்டணத்தை நோக்கி, ஒரு குடும்பத்தை நோக்கி, ஒரு தனி மனுஷனை உட்கார வச்சு, அல்லது ஒரு தேசத்துக்கு அல்லது உலகத்துக்கு எதை குறித்து பேசினாலும், யாரிடத்துல பேசினாலும், சுவிசேஷம் என்கிற பெயர்ல பேசும்பொழுது இயேசு Christ வை பார்த்து என்ன தெரியுமா சொல்லணும்? இயேசு Christ வை யாருன்னு சொல்ல வேணாம், எல்லாருக்குமே தெரியும் இயேசு Christ ன்னு ஒருத்தர். இயேசு Christ ன்ற பேரை கேட்டாலே எல்லாருக்கும் தெரியும். இயேசு Christ வை காண்பித்து இதோ உன் தேவன் என்று கூறு. இயேசு Christ என்கிற கர்த்தரை காண்பித்து இதோ உன் தேவன் என்று நீ கூறு அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் நற்செய்தி. அதை தவிர அத்தனை செய்தியும் நீ நற்செய்தி என்கிற பெயர்ல போயிட்டு இயேசு Christ நீ என்னதான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாலும், 3 பேர்ல ஒருத்தர், 2 பேர்ல ஒருத்தர், நீ எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாலும், நீ அவரை நம்பு, உனக்கு அற்புதம் நடக்கும், இது நடக்கும், அது நடக்கும், எது சொன்னாலும் திரும்பவும் சொல்லுகிறேன், அதுக்கு பேர் துர்ச்செய்தி. ஏன் தெரியுமா? நற்செய்தி என்றால் ஒன்றுதான், அது உன்னுடைய தேவன் யார் என்று ஒரு ஆத்துமாவுக்கு நீ காண்பித்து கொடுக்கிறது தான் நீதியின் பாதையும் நற்செய்தியும் பாவத்திலிருந்து விடுதலை பெறும் வழியுமாக காணப்படுகிறது அப்படின்றது நமக்கு தெரிய வேண்டும்.